தேசிய மக்கள் சக்தியின் பொலனறுவை விவசாய மாநாடு இன்று ஹிங்குராகொடையில் நடைபெற்றது.
කලාපේ සටන් කරන ජන බලවේගයේ නායක අනුර කුමාර දිසානායක ඔබටයි මේ ආරාධනය.
දැන් ආයි එක එක කතා.
தற்போது மீண்டும் ஒவ்வொரு கதைகளை கூறுகின்றனர்.
වජිර අබේවර්ධන කියනවා අනික් කවුරුවත් තරඟ වදින්න නැතුව රනිල්ට විතරක් තරඟ වදින්න දෙමු.
வேறு எவரும் போட்டியிடாமல் ரணிலுக்கு மாத்திரம் போட்டியிட சந்தர்ப்பம் வழங்க வேண்டுமென வஜிர அபேவர்தன கூறுகின்றார்.
ඕන්නම් අපි රනිල්ට විතරක් තරඟ වදින්න දෙමු.
தேவையென்றால் கூட்டுறவு தேர்தலில் அவருக்கு மாத்திரம் சந்தர்ப்பம் வழங்குவோம்.
කවුරුකාරකම මේ රට බාර ගන්න ඡන්දේ.
இது நாட்டை பொறுப்பேற்கும் தேர்தல்.
ජනතාවගේ අකමැතිය ගන්න ඕන ඡන්දේ.
அதாவது ரணில் மாத்திரம் போட்டியிட்டால் வெற்றி பெறலாம் என்று வஜிரவுக்கு தெரியும்.
ඒකට රට පෙන්නපු අනිත් අත වජිර දන්නවා රනිල් විතරක් තරඟ වැද්දොත් මොකද ඡන්දවලට බිය වෙලා වෙනද මොකද්ද උනේ?
அவர்கள் தேர்தலுக்கு அச்சமடைந்துள்ளனர். இதற்கு முன்னர் மஹிந்தவின் ஆட்சி வீழ்ச்சியடையும் பொழுது ரணிலுக்கு கிரீடம் கிடைக்கும்.
මහින්ද ආණ්ඩුව කරා නම් මහින්දගේ ආණ්ඩුව වැටෙනකොට රනිල්ට
ரணிலின் ஆட்சி வீழ்ச்சியடையும் பொழுது மஹிந்தவுக்கு ஆட்சி கிடைக்கும். எனினும் தேசிய மக்கள் சக்தியின் எழுச்சியினால் அந்த கனவுகள் தற்போது தவிடுபொடியாகியுள்ளன.
රනිල්ගේ ආණ්ඩුව පාලනකොට ස්වභාවිකවම මහින්දට ඔටෝ.
இந்த நாட்டு மக்களுக்கு வாழ முடியுமான ஆட்சி ஒன்றை நாம் உருவாக்க வேண்டும்.
ඒ වුණේ මොකද? ජාතික ජනබලවේගයේ නැගිටීම හමුවේ තමන්ගේ බලය පිළිබඳ තිබුණු මුළු සිහිනයක් විනාශ වුණා.
பணம் இல்லை என்று கூறுகின்றனர். திரைசேரிக்கு வரவேண்டிய பணத்தை தமது வீடுகளுக்கு திருப்பிக் கொண்டுள்ளனர்.
ඒ නිසා අපි යෝජනා කරන්නේ මොකද්ද?
மறுபக்கம் திரைசேரிக்கு வந்த பணத்தை திருடினர்.
අපේ රටේ පුරවැසියන්ට හොඳ ජීවිතයක් ලැබෙන ආණ්ඩුවක් අපි හදමු.
எனவே பொதுமக்களின் ஒவ்வொரு சதத்தையும் நாம் பாதுகாக்க வேண்டும்.
මම කියන්නේ නෑ ඒක අරගෙන අවුරුදු දෙකකින් හැදේවි කියලා.
பகிர்ந்து கொள்ளும் பொழுது அவர்களுக்கு ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்று வேறுபாடு இல்லை.
මොකද කරන්න ඕන? අපි පොරබදනවා එහෙම හදන්න. ඒ සල්ලි නෑ කියනවා.
பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பார் அனுமதி பத்திரங்களை வழங்குகின்றனர்.
සල්ලි නැත්තේ මොකක් නිසාද? සල්ලි නැත්තේ භාණ්ඩාගාරයට එන්න තියෙන සල්ලි හරවලා තියෙන්නේ ඒගොල්ලන්ගේ ගෙවල් වලට.
நான் சஜித் பிரேமதாசவுக்கு சவால் விடுகின்றேன். பார் அனுமதி பத்திரம் கோரிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூட ஐக்கிய மக்கள் சக்தியில் இல்லை என முடியுமானால் நாட்டுக்கு உறுதிமொழி வழங்குங்கள்.
අනිත් පැත්තෙන් භාණ්ඩාගාරයට තියෙන එන්න තියෙන ධනය නතර කරා. අනිත් පැත්තෙන් භාණ්ඩාගාරයට ආපු ධනය හොරකම් කරා. ඒකයි සජබේ නෑ කියලා පුළුවන් නම් රට සහතිකයක් දෙන්න.